Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம கிறிஷ் வந்து அவங்க அம்மா கிட்ட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டுமா பர்த்டே பார்ட்டிக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கூப்பிட்டுக்கோடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம கிறிஷ் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் அவங்களுக்கு யாரையெல்லாம் தெரியுமோ அவங்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் முத்து மீனாவையும் கூப்பிட்டுடுறாங்க. முத்துவும் மீனாவும் கிஃப்டோட அங்கே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க யார்கிட்டையும் சொல்கிறதும் இல்லை. ஈவன் கிறிஷ் அவங்க பாட்டிக்கிட்ட கூட சொல்கிறதில்ல. இப்போ ரோஹிணி கிளைண்ட்டோட குழந்தை பர்த்டேக்கு பர்த்டே பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே வந்து போயிட்டு வரேன்னு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ இங்கே பர்த்டே பார்ட்டி செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. கிறிஷ் வந்து, அம்மா எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, வீடெல்லாம் அலங்காரம் பண்ணலாமா, எல்லாமே வெறிச்சோடு இருக்குது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன், இனிமேல் எல்லாரும் அதாவது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாரும் வருவாங்க, ரூமு வீடு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணுவாங்க, உனக்கு கேக் ஆர்டர் பண்ணியிருக்கேன், கேக் வந்துடும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ போயிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு வா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா நீங்கள் தான் எனக்கு நீ குளிப்பாட்டி விடணும், நீங்கள் தான் எனக்கு புது ட்ரெஸ்லாம் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லி கிறிஷ் வந்து ரொம்ப ஆசையாக ரோஹிணி கிட்ட கேட்க, இவ்வளவு நாளாக இதை வந்து நம்ம நம்ம குழந்தைக்காக பண்ணலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கிறிஷை கட்டுப்பிடிச்சு அழுகுறாங்க. அந்த சமயத்தில் முத்துவும் மீனாவும் சர்ப்ரைஸாக கிறிஷை பார்க்கறதுக்காக ட்ரெஸ்ஸு சில திங்ஸ்லாம் கிஃப்ட்லாம் வாங்கிக்கிட்டு உள்ளே வராங்க. கிறிஷும் ரோஹிணியும் ஒன்றா கொஞ்சிக்கிட்டு இருந்த பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. கண்டிப்பாக இந்த முறை ரோஹிணியால் ஏதாவது சொல்லி மழுப்பி எஸ்கேப் ஆக முடியாது, கையும் களவுமாக சிக்கிட்டாங்க. பட் என்ன பண்ண போகிறாங்க, இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.